நம்ம நாட்டுல மட்டும் ஏன் தெய்வங்களுக்கு ஒரு தனித்துவமா நகைகள்லாம் பண்றோம்? நம்மளால அந்த நகையை போட்டுக்க முடியாது. காரணம், அது இறைவனுக்காகவே கலை நுணுக்கங்களோடு பக்தியோடு செய்யப்பட்டது. இந்த பழைய நகைகள்லாம் பத்தி பேசணும்னா மீனாட்சி கதையை பத்தி சொல்லணும். ஒரு முறை 7ஆம் எட்வர்டு மன்னர், அதாவது வெள்ளைக்காரன் நம்மளெல்லாம் ஆண்டுன்னு இருந்த பொழுது, அவர் மதுரைக்கு வந்திருந்த போது அம்மனுடைய இதை எல்லாத்தையும் எடுத்து காட்டினாங்களாம். அப்ப அவருக்கு ஒரு நீல பதக்கம் அவருக்கு ரொம்ப பிடிச்சதாம். அவர் துரைங்கிறதுனால, நாட்டை ஆண்டதுனால அவர் எடுத்து பார்த்தாராம். இது எங்க அம்மா பார்க்கணும் அப்படின்னுட்டு, இதை நான் எங்க அம்மாவுக்கு அனுப்பி காட்டட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த பதக்கத்துல 10 நீலம் இருக்கும். நீல நாயக பதக்கம். அந்த நீலம் இப்ப எந்த வண்ணம் என்று என்னால் சொல்ல முடியல. அப்படி ஒரு அழகான இந்திர நீலம்னு சொல்லுவாங்க. இந்திர நீலம் மாதிரி அதுல 10 கல் இருக்கும். நீலநாயக பதக்கம் அவர் எடுத்து 10 தரம் பார்த்தாராம். இது ரொம்ப அழகா இருக்கு, எங்க அம்மாக்கு இதை காட்டணும்னு சொல்லி கப்பலில் பத்திரமாக அங்கேயே அனுப்பி வைத்தார்கள். நம்மளால கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியல பாருங்க. ஏன்னா அவங்க நம்மள ஆண்டதுனால நம்மளால அதெல்லாம் கோவில் நகையெல்லாம் தர முடியாதுங்க, அவங்க வேணும்னாக்கா யாரான்னு பார்த்து வரைஞ்சு தர சொல்றேன்னு சொல்லல. சரி, அப்படியே பத்திரமா அவங்களுக்கு போனது. விக்டோரியா மகாராணியாருக்கு ஒரு சிறப்பு உண்டு. நான் இதை சிறப்புன்னு சொல்ல மாட்டேன். எந்தெந்த நாட்டில் எதெல்லாம் உயர்ந்த பொருள்கள் இருக்கிறதோ, நகைகள் இருக்கிறதோ, அதை வாங்கி அவர் அலமாரியில வச்சுப்பாராம். எப்படி பாருங்க, அதாவது அவருக்கு அப்படி வைரத்து மேலேயும் ரத்னங்கள் மேலேயும் அப்படி ஒரு ஆசை. அவரோட கலெக்ஷன் அவ்வளோ இருக்கும். ஏன்னா பல்கேரியாலேருந்து ஏதானு ஒன்று நல்லா இருக்குன்னா அதை வாங்கி தன்னுடைய அலமாரியில வச்சிருவாங்களாம். ஆக மொத்தம் அவங்களுக்கு வந்து நாங்க தானே ஆள்றோம், எந்த இடத்துலையும் சூரியன் அஸ்தமனம் ஆகாம நாங்க தானே ஆள்றோம், எல்லாம் என்னுடையது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துதான். இந்த நீல பதக்கத்தை அவரிடம் காண்பித்த பொழுது, இது வந்து சாதாரண மகாராணியாகிய என்னால் இதை மாதிரியெல்லாம் அணிந்து கொள்ள முடியாது, இது ரொம்ப இறைத்தன்மை நிறைந்ததா இருக்கு, இதை நான் பார்த்துட்டேன், நீங்க திருப்பி அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படின்னா அது மீனாட்சி கழுத்தில் போட்டு கொண்டதனால் மட்டுமே மானுடர்கள் தொடுவதற்கு கூட லாயக்கில்லைங்கிற அந்த உணர்வு வருது இல்ல. இப்ப இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, எத்தனை ஆண்டுகளாக எத்தனை காலமாக அந்த மீனாட்சிக்கு அலங்காரம் செய்து ஒரு ஒரு வேளைக்கு ஒரு ஒரு நகை போட்டிருப்பாங்க. அப்ப அந்த இறைத்தன்மை அந்த நகைக்கும் போகும்ல.